வரலட்சுமி விரதத்தின் போது வழிபட வேண்டிய முக்கிய மந்திரம் லட்சுமி காயத்ரி மந்திரம் மற்றும் நூற்று எட்டு போற்றி மந்திரங்கள் ஆகும். இவை தவிர சில ஸ்லோகங்களையும் பாடலாம். முக்கிய மந்திரங்கள். ஒன்று. லட்சுமி காயத்ரி மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏய்ஏஹி ஏய்ஏஹி சர்வ சௌபாகியம் மே தேஹி ஸ்வாஹா. இரண்டு. மகாலட்சுமி காயத்ரி மந்திரம். ஓம் மகாலட்சுமை ச வித்மஹே விஷ்ணுபத்னியை ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரசோதயாத். மற்றும் மூன்று. வரலட்சுமி அஷ்டோத்தர சதநாமாவளி நூற்று எட்டு போற்றி மந்திரங்கள். வேறு சில மந்திரங்கள். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் மகாலட்சுமி மகாலட்சுமி ஏய்ஏஹி ஏய்ஏஹி சர்வ சௌபாகியம் மே தேஹி ஸ்வாஹா. ஓம் லக்ஷ்மி தேவியே நமோ நம. என் ஓம் தாமரை பூவில் அமர்ந்தவளே நமோ நம. என் ஓம் பாற்கடல் உதித்தோய் நமோ நம. என் ஓம் செந்தூர திலகம் அணிந்தாய் நமோ நம. என் ஓம் நாரணன் நெஞ்சில் நிறைந்தவளே நமோ நம. என் ஓம் கருணையில் சிறந்தவளே நமோ நம. என் ஓம் அலை கடலில் உதித்த ஆதிலக்ஷ்மி தாயே நமோ நம. என் ஓம் அமரர்தம் துதிபாடும் அமுதமும் நீயே நமோ நம. திருமகளே திருப்பாற்கடல் ஊடன்று தேவர் தொழ வருமகளே உலகெல்லாமும் என்றென்றும் வாழவைக்கும் ஒருமகளே நெடுமால் உரத்தே உற்று உரம்பெரிது தருமகளே தமியேன் தலைமீது நின்தாளை வையே. வழிபடும் முறை. வரலட்சுமி விரத நாளில் பூஜைக்குரிய பொருட்களை தயார் செய்து லட்சுமி தேவியை எழுந்தருளச் செய்து மேற்கூறிய மந்திரங்கள் மற்றும் ஸ்லோகங்களை கூறி வழிபடவும்.